நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக காட்சி அரங்கில், பன்மைவெளி அரங்கில் தொடர்ச்சியாக நாள்தோறும் ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று இரண்டு புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. முதல் புத்தகமான நமது தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் எழுதிய இரவல் இந்துத்துவா ஏகாதிபத்தியம் இரட்டை வேட பாசிச எதிர்ப்பு எனும் புத்தகத்தை தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் அருணபாரதி அவர்கள் வெளியிட, முதல் பிரதியை தமிழர் முன்னணியின் தலைவர் தோழர் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். சிலம்பம் அடிமுறை விளையாட்டு வீரர்கள் சங்கம் புதுச்சேரி தோழர் அன்பு நிலவன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் க. அருணபாரதி அவர்கள் எழுதிய எல்சாவும் பேகனும் என்கிற புத்தகத்தை ஆசிரியர் மங்களம் கிரிஜா அவர்கள் வெளியிட மாணவர்கள் மு. கிரண், மு. சாதனா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
வணக்கம். இரவல் இந்துத்துவா ஏகாதிபத்தியம் இரட்டை வேட பாசிச எதிர்ப்பு நூலை ஐயா பெ. மணியரசன் அவர்கள் எழுதிய நூலை பெற்றுக்கொண்டதில் மகிழ்ச்சி.
இன்றைக்கு இந்தியா என்பது ஒரு பாசிச எதிர்ப்பு அரசியல் போராட்ட களத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாசிசத்துக்கு எதிரான போராட்ட களத்திலே இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய குரலாக, தமிழ் தேசிய இனத்தின் குரலாக மட்டுமல்லாமல் இந்திய பாசிசத்தை எந்த வகையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற குரலாக, ஒரு வழிகாட்டு நூலாக இந்த நூல் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நூலை பெற்றுக்கொண்டேன் என்கின்ற வகையிலே அதை குறித்து ஒரு ஒரு சிறு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, பாசிச எதிர்ப்பு என்பது இன்றைக்கு இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளால் முன்வைக்கப்படக்கூடிய ஒரு கட்சி எதிர்ப்பு அல்லது ஒரு கட்சியுடைய அதிகாரத்தை எதிர்ப்பது, சர்வாதிகாரத்தை எதிர்ப்பது என்பதை கடந்து இன்றைக்கு இந்தியாவில் நிலவக்கூடிய இந்திய பாசிசம் பற்றியான புரிதலாக, இந்திய பாசிச எதிர்ப்பு என்பது வெறும் பாஜக எதிர்ப்பாக அமையுமா அல்லது இந்திய பாசிச அமைப்பு முறைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்திய கட்டமைப்பு முறையை பற்றியான விமர்சனமாக அதை நாம் அணுக வேண்டுமா? இந்திய கட்டமைப்பு முறையை, இந்தியாவை நாம் புரிந்து கொள்ளாமல் இந்திய பாசிசத்தை நம்மால் வீழ்த்த முடியாது. அதுபோல தமிழ்நாட்டு தமிழ்நாடு தன்னுடைய நிலையிலிருந்தே பாசிச எதிர்ப்பு என்கின்ற அரசியலை முன்னெடுக்க வேண்டும். தன்னுடைய நிலையிலிருந்தே பாசிச எதிர்ப்புக்கான கூட்டாளிகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற வகையிலே இன்றைக்கு தமிழ்நாடு நடத்தப் போகிற, நடத்தி கொண்டிருக்கிற பாசிச எதிர்ப்பு அரசியலுக்கு ஒரு வழிகாட்டு நூலாக அல்லது அதற்கான ஒரு விவாத களத்தை உருவாக்கக்கூடிய நூலாக இந்த நூல் அமையும் என்று எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தோழர் அருணபாரதியினுடைய எல்சாவும் பேகனும் நூலை வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா வள்ளல் அப்படின்னாலே நம்முடைய எல்லாருக்குமே வர்றது வந்து கர்ணன் சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய தமிழ் நிலத்தை சார்ந்த கடையேழு வள்ளல்களை பற்றி யாருமே அதிகமாக பேசுவது கிடையாது. அப்படிப்பட்டவங்கள கூட பாரியை பத்தி பேசியிருப்பாங்க, ஆனா பேகனை பத்தி யாரும் சொன்னது கிடையாது. இந்த நூல் மூலமாக பேகன் என்ற ஒரு மன்னன், வேளிர் நில மன்னனுடைய வள்ளல் தன்மையை பற்றி நம்ம எல்லாருக்கும் சிறுவர்களிடையே அறிமுகமான எல்சா அண்ணாவின் வழியாக சொல்வதாக இந்த கதைக்களம் அமைத்திருப்பது சிறுவர்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நூலாக நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். இந்த நூலை பெறுவதிலும் வழங்குவதிலும் வாங்குவதிலும் எல்லோருக்குமே இந்த பங்கு இருந்துச்சுன்னா சிறுவர்கள் மத்தியில நம்ம தமிழ் நிலத்தை சார்ந்த கடையேழு வள்ளல்களுடைய வள்ளல் தன்மை போய் சேரும். நம்முடைய பெருமையை நம்ம தான் வந்து உணர்ந்து இந்த புத்தகங்களை வாங்கி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணுங்கிறத இந்த மூலமா நான் கேட்டுக்கிறேன். நன்றி தோழர்.
அன்புமிக்க நண்பர்களே, தோழர்களே, இரவல் இந்துத்துவ ஏகாதிபத்தியம் இரட்டை வேட பாசிச எதிர்ப்பு என்ற இந்த நூல் ஐயா மணியரசன் அவர்கள் குறுகிய காலத்தில் எழுதிய நூல். இன்றைக்கு பாசிச எதிர்ப்பு என்ற பெயரில் பிஜேபி என்ற அந்த ஒரு கட்சியை மட்டும் எதிர்க்கக்கூடிய போக்கினை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில அதை செய்து கொண்டிருப்பவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, காங்கிரஸ் என்ற இன்னொரு இந்திய தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு எந்த அளவுக்கெல்லாம் அவர்கள் போட்ட திட்டங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் இது தமிழ்நாட்டில் செயல்படுத்தி கொண்டு தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு திராவிட மாடல் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னா, பிஜேபி காங்கிரஸ் என்னென்ன வேலை திட்டங்கள் போட்டிருக்காங்களோ அதை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை செயல்படுத்தி கொண்டே தான் நாங்கள் பாசிசத்தை எதிர்க்கிறோன்றாங்க. இப்போ நீட்டினுடைய அடிப்படையை கொண்டு வந்தது காங்கிரஸ், ஜிஎஸ்டியினுடைய அடிப்படையை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதுவும் ஜிஎஸ்டியை வடிவமைத்தது யாருன்னா சிபிஎம் கட்சியினுடைய மேற்கு வங்கத்தில் அதனுடைய அந்த இடதுசாரி அரசாங்கத்தில் பல ஆண்டுகளாக நிதி அமைச்சராக இருந்த ஒரு குப்தா ஒருத்தர் தான் கொண்டு வர்றாரு ஜிஎஸ்டியை. அப்போ இந்த மாதிரி பாசிச எதிர்ப்பு என்ற பேரில் இவர்கள் வந்து இந்திய தேசியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் இன்னொரு வகையில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க என்பதெல்லாம் அம்பலப்படுத்தக்கூடிய வகையில் ஐயா மணியரசன் அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கிறாங்க. அதுபோல் இந்த சிறுவர் நூல் எல்சாவும் பேகனும் என்பதும் அப்படித்தான். இப்போ மாணவர்களுக்கு வந்து பேகனை பற்றி அறிமுகப்படுத்தணும்னு நேரடியாக ஒரு புத்தகம் போட்டோம்னா படிக்க மாட்டாங்க. எல்சா வழியாகத்தான் பேகனை நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. அதுபோல் பாண்டிய நெடுஞ்செழியனை நேரடியாக நாங்கள் சொல்ல முடியல. அதனால் நருடோன்னு அவங்க பார்க்கக்கூடிய கதாபாத்திரத்தின் வழியாக தான் பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு எல்லாம் கைபேசியில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு கைபேசி வழியாக யாரெல்லாம் வழி அறிமுகமாக இருக்கிறார்களோ அவர்கள் வழியாக நம்முடைய தமிழர் வரலாற்றை கடத்துவதற்கான ஒரு ஐந்து சிறிய நூல்களை தான் நம்ம இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் போட்டிருக்கோம். எனவே எல்லோரும் வாங்கி பயன்பெற்று படித்து சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து பெரியவர்கள் இந்த இரவல் இந்துத்துவா போன்ற நூல்களை வாங்கி படித்து சமூக களத்திலே மாற்றத்துக்கு அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இன்று நடைபெறுகின்ற இந்த நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியில் அரங்கு எண் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பன்மைவெளி அரங்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி. இந்த நூலை இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கிய தோழர் அன்புக்கிட்டு அவர்களுக்கும், முன்னிலை வகித்த தோழர் ம வெற்றித்தமிழன் அவர்களுக்கும், நூலை வெளியிட்ட அருணபாதி அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்ட தோழர் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைவர் தமிழர் முன்னணி அவர்களுக்கும், அன்பு தோழர் நூலை பெற்றுக்கொண்ட அன்பு நிலவன் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் மங்களகிரிஜா அவர்களுக்கும், மாணவர்கள் மு கிரண் மு சாதனா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் பன்மை வெளி சார்பாக நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.